வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. படத்துல என்ன இருக்கு? ஒரு மேல் நோக்கிய முனை கொண்ட முக்கோணம், கீழே அடிப்பக்கத்துல ஒரு வால். வால் முக்கோணம் எதுல இருக்கு? படம் ஏல இருக்கா? இல்ல. படம் பில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இருக்கு. அந்த நடுவில் இருக்கக்கூடிய முக்கோணத்துக்கு கீழே வால் இருக்கு பாருங்களேன். சோ படம் சி தான் கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். சரியான விடை சி. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவத்தை பாருங்க, என்ன இருக்கு? ஒரு சதுரம் மேல் பக்கத்துல ஒரு சிலுவை குறியீட்டால பிரிக்கப்பட்டிருக்கு. சிலுவை இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல இருந்து கீழ் முனைகளுக்கு மூலைவிட்டங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த வடிவம் எங்க இருக்குன்னு பாருங்க. முதல் படத்துல பொருந்தல, ஏன்னா சிலுவை குறி அங்க இல்ல. ரெண்டாவது படத்துலையும் பொருந்தல, மூணாவது படத்துலையும் பொருந்தல, நான்காவது படத்துல சிலுவை குறி பொருந்தி வருது. அப்ப மூலை விட்டங்கள் சிலுவை குறியின் மையத்திலிருந்து இருக்கான்னு பாருங்க, இருக்கு. ஆப்ஷன் டி கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவத்தை பாருங்க, என்ன இருக்கு? ஏறத்தாழ மூன்று அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு படம். படம் ஏல இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. ஆப்ஷன் பில அந்த மூன்றை இதுல ஃபிக்ஸ் பண்ண முடியுதா? எங்கேயாவது? அழகா ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. எஃப் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஒன் எயிட்டி டிகிரி திருப்புனா அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. படம் ஏல பொருந்தி வரல, படம் பில பொருந்தி வரல, படம் சில பொருந்தி வரல, படம் டில அழகா பொருந்தி வருது. படம் டி தான் கொடுக்கப்பட்டிருக்கிற உருவத்தை உள்ளடக்கிய படம். சோ படம் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு எஃப் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்பப்பட்டது போல இருக்கு. அதே நேரம் எஃப் ஓட ரெண்டாவது கிளை கொஞ்சம் குட்டியா இருக்கு. இது எந்த படத்தோடு பொருந்தி வருகிறது? படம் ஏல இருக்கா? இல்ல. படம் பில இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? அழகா பொருந்தி வருது. சோ படம் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு ஸ்வஸ்திக் சிம்பல் கொடுக்கப்பட்டிருக்கு. கரங்கள் எல்லாம் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு. இந்த படம் எதுல ஒளிஞ்சிருக்கு? படம் ஏல இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. படம் பில இருக்கா? இருக்கு. மிரர் இமேஜா ஒளிஞ்சிருக்கு. சோ படம் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்ட வடிவத்தை பாருங்க. இடது பக்கம் கூர்முனையை கொண்ட ஒரு முக்கோணம். அந்த கூர்முனையிலிருந்து ஒரு நீட்சி இருக்கணும். படம் ஏல இருக்கா? இல்ல. படம் பில இருக்கா? இல்ல.
படம் டில இல்ல. படம் சில இருக்கா? இருக்கு. முக்கோணத்தின் கூர்முனையிலிருந்து நீட்சி உள்ளது போல ஒரு வடிவம் கிடைக்கிறது. படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. படத்துல என்ன இருக்கு? வலது கீழ் மூலையில ஒரு செங்கோண முக்கோணம், அதாவது கர்ணம் இடது மேல் பக்கத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. வலது மேல் முனையில இன்னொரு செங்கோண முக்கோணம். இரண்டு முக்கோணங்களின் கர்ணங்கள் ஒன்றை ஒன்று மேற்பொருந்துகின்றன. இந்த படம் எதுல இருக்கு? ஆப்ஷன் சில செங்கோண முக்கோணம் கீழே இருக்கிறது இருக்கு, மேல இருக்கிறது இல்லை. ஆப்ஷன் பிலையும் அதே மாதிரி தான், கீழே இருக்கிறது இருக்கு, மேல இருக்கிறது இல்லை. ஆப்ஷன் ஏல இருக்கான்னு பாருங்க, இல்ல. ஆப்ஷன் டில பாருங்க, இருக்கு. ஆப்ஷன் டி கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க, என்ன இருக்கு? ஒரு சதுரம் மூலை விட்டங்களால பிரிக்கப்பட்டிருக்கு. மூலை விட்டத்தின் மையத்திலிருந்து ஒரு முக்கோணம் மேல் நோக்கி பார்க்குது. அந்த முக்கோணம் மையப்பகுதியிலிருந்து ஒரு வாலையும் வச்சிருக்கு. இந்த வடிவம் எங்க இருக்குன்னு பாருங்க. படம் ஏல பாருங்க, வால் முக்கோணத்துக்கு உள்ளேயே வருது. படம் சில இருக்கா? அந்த முக்கோணம் வாலுக்கும் கீழே போயிருச்சு. படம் டில இருக்கா? முக்கோணத்தின் வால் சரியா தான் இருக்கு, ஆனா முக்கோணம் தலைகீழாயிருச்சு. படம் பில இந்த படம் பொருந்தி வருது பாருங்க. இரண்டு மூலை விட்டங்களும் இருக்கு. மூலை விட்டங்கள் சந்திக்கும் புள்ளியில ஒரு வால் முக்கோணம் உட்கார்ந்துருக்கு. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு சதுரம், சதுரத்துக்குள்ள ஒரு ஐங்கோணம், ஐங்கோணத்துக்குள்ள ஒரு நீள் செவ்வகம், நீள் செவ்வகத்துக்குள்ள ஒரு சிறிய வட்டம். ஆப்ஷன் ஏல உள்ளுக்குள்ள வட்டம் இல்லை.
ஆப்ஷன் பில நீள் செவ்வகம் இல்ல. ஆப்ஷன் டில நீள் செவ்வகத்துக்குள்ள ஒரு வட்டம் இல்ல, இரு வட்டங்கள் இருக்கு. ஸோ ஆப்ஷன் சியை பாருங்க, அழகா பொருந்தி வருது. சதுரம், சதுரத்துக்குள்ள ஒரு ஐங்கோணம், ஐங்கோணத்துக்கு உள்ள ஒரு நீள் செவ்வகம், நீள் செவ்வகத்துக்குள்ள ஒரு வட்டம். கிளிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவத்தை பாருங்க, என்ன இருக்கு? இந்த வடிவம் ஒரு டம்பிள் ஷேப்ல இருக்கா? அதே பொசிஷன்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அது திரும்பி கூட இருக்கலாம். படம் பில இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. படம் ஏல இருக்கா? இருக்கு. வெர்டிக்கலா இருந்த டம்பிள் ஷேப் இங்க ஹரிசாண்டலா இருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கும் படத்தை ஒளித்து வைத்திருக்கும் படம் அதுதான். படம் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க, என்ன இருக்கு? ஒரு எஸ் வரையப்பட்டிருக்கு. அந்த எஸ்ஸினுடைய திறந்த வாய் இரண்டையும் மூளைவிட்ட கோட்டால இணைத்திருக்கிறோம். ஒரு மூளைவிட்டம் கண்டிப்பா இருக்கணும், குறுக்கு கோடு கண்டிப்பா இருக்கணும். இது எந்த படத்தோடு பொருந்தி வருகிறது? பியை செக் பண்ணுங்க. பில இல்ல, அதுல மூளை விட்டங்கள் இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. கிடைமட்ட மையக்கோடு இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. படம் ஏல எக்ஸாக்டா நம்ம படம் பொருந்தி வருது. சோ படம் ஏ பொருத்தமான விடை, டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு இருசம பக்க முக்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் முனை கீழ் நோக்கி இருக்கு. அந்த கீழ் நோக்கிய முனையில இருந்து ஒரு செங்கோண முக்கோணத்தை வரைகிறோம். படம் ஏல இருக்கா? இல்ல.
படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இல்ல. படம் பிய பாருங்க, இருக்கு. மேல் முக்கோணமும் அமையப்பெறுகிறோம், கீழ் முக்கோணமும் அமையப்பெறுகிறோம். படம் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு படிக்கட்டு மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. படிக்கட்டினுடைய கீழ்ப்பக்கத்துல ஒரு மேல்முனை, மேல் பக்கத்துல ஒரு மேல்முனை இருக்கு. முதல் படத்துல ஒளிஞ்சிருக்கா? மேல் படிக்கட்டுல ஒரு மேல்முனை வேணுமே, இங்க கீழ்முனை தான் இருக்கு. ஆப்ஷன் பில ஒளிஞ்சிருக்கா? அது ஒளிஞ்சு இல்லை. ஆப்ஷன் டிலையும் இந்த படம் ஒளிஞ்சு இல்லை. ஆப்ஷன் சியை பாருங்க. படிக்கட்டு அழகா வருது. கீழ் படிக்கட்டுலையும் மேல் படிக்கட்டுலையும் முனைகள் மேல் நோக்கி இருக்கு. ஸோ படம் சி தான் கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். சரியான விடை சி. டிக் பண்ணிக்கோங்க.